தலைமை பொறுப்பை ஏற்று காலம் கடந்து நிகழ்ச்சி நடந்தாலும் இந்த மலர்ச்சியான முகங்களை காண்பதற்கு காரணமாக இருக்கின்ற இனிய சகோதரி மாவட்டத்துடைய மகளிர் அமைப்பாளர் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் அன்பிற்கினிய சுதா தீனதயாளன் அவர்களே, பதவி குறைவாக இருந்தாலும் நட்புக்கு இலக்கணமாக சுதா தீனதயாளனோடு இணைந்து பணியாற்றி கொண்டிருக்கின்ற முன்னாள் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் கழக பொதுக்குழு உறுப்பினர் சகோதரி சாவித்திரி வீரராகவன் அவர்களே, நிகழ்விலே பங்கேற்று நிகழ்ச்சிக்கு சிறப்பு தேடி தந்து கொண்டிருக்கின்ற எந்த அணி நிகழ்வென்றாலும் தாய் கழகம்தான் அரவணைக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு இதுபோன்ற நிகழ்வுகளுக்கு முழு அளவிலே ஒத்துழைப்பை நல்கி கொண்டிருக்கின்ற அன்பிற்கினிய அருமை அண்ணன் கூப்பி ஜெயின் அவர்களே, சீனியர் சிட்டிசன் மாவட்ட கழக துணை செயலாளர் அன்பிற்கினிய நம் மாவட்டத்தின் ஜான்சி ராணி புனிதவதி எத்திராசன் அவர்களே, நிகழ்விலே பங்கேற்று நிகழ்ச்சிக்கு சிறப்பு தேடி தந்து கொண்டிருக்கின்ற மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்கள் யோகப்பிரியா அவர்களே.
வந்து பொறுப்பாளராக போட்டிருக்காங்க. இந்த பொறுப்பு எப்ப கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஒருங்கிணைப்பு குழு அப்படின்னு வந்து தலைமை கழகத்தால ஒரு குழு வந்து உருவாக்குனாங்க. அதுல சின்னவர் அவர்கள், தங்கம் தென்னரசு அண்ணா அவர்கள், ஆஹ் அதுக்கப்புறம் ஏவா வேலு அண்ணன் அவர்கள், அப்புறம் கே என் நேரு அண்ணன் அவர்கள், ஆர் எஸ் பாரதி அண்ணா, இவங்க அஞ்சு பேரும் சேர்ந்த இந்த குழுவோட ஒவ்வொரு அணிக்குமே வந்து கலந்துரையாடல் நடந்துச்சு. மகளிர் அணிக்கு வந்து அதே கலந்துரையாடல் நடந்தப்ப அவங்க வந்து சில விஷயங்கள் நமக்கு வந்து சொன்னாங்க.
மூணு குறிப்பா மூணு முக்கியமான காரியங்கள் நம்ம எல்லாம் பண்ணணும் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. அதை பத்தி பேச அதுக்கான கூட்டம் தான் இது. ஆஹ் இந்த கூட்டத்தை வந்து இவ்வளவு பிரம்மாண்டமா இது ஆலோசனை கூட்டம் மாதிரி எனக்கு தெரியல. ஏன்னா எந்த மாவட்டத்திலும் இந்த மாதிரி ஆலோசனை கூட்டம் ஆஹ் அண்ணன் எப்பவும் போல சென்னை கிழக்கு மாவட்டம் அண்ணன் சேகர்பாபு அவர்கள்னாலே பிரம்மாண்டம், அதுவும் பர்ஃபெக்ஷன் சொல்லலாம். அது எல்லாத்தையுமே வந்து திருப்பி இந்த ஒரு ஆலோசனை கூட்டத்தையும் நம்ம பார்க்க முடியும். மகளிர் அணி இந்த மாவட்டத்தோட மகளிர் அணி வந்து எனக்கு ரொம்ப மனசுக்கு ரொம்ப நெ- நெருக்கமான ஒரு விஷயம். ஏன்னா நான் கனிமொழி அக்கா கிட்டே சொன்னேன், எலெக்ஷன் டைம்ல வந்து இதே மாதிரி மகளிர் அணி ஆலோசனை கூட்டம் நடந்துச்சு.